நீங்கள் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சோப்பு நல்லதா கெட்டதா? ரொம்ப ஈஸி தாங்க. நான் சொல்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் டைம் சோப்பு வாங்குறப்போ அதை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. பனிக்காலத்தில் மட்டும் இல்லை, எப்போவுமே நீங்கள் குளிச்சுட்டு வந்தாலே உங்கள் கை கால் முகம் எல்லாம் ரொம்ப ரஃப்பாக ட்ரையாக இருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் உங்கள் உடம்புல வாட்டர் இல்லை, உங்களோட ஸ்கின் ட்ரை ஸ்கின் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. உங்கள் சோப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டிஎஃப்எம்மோட பர்சன்டேஜ் தான் காரணம். டோட்டல் ஃபேட்டி மேட்டர் அப்படின்னா சோப்பில் இருக்கக்கூடிய கொழுப்பு பொருள் அப்புறம் எண்ணெயோட அளவை குறிக்குது. இதுதான் சோப்போட தரம் மற்றும் ஈரப்பதம் தேக்கி வைக்கிறதுக்கான முக்கிய பொருள். TFM கண்டிப்பாக எழுபத்தாறு பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக அது நல்ல சோப்பு தாங்க. உங்கள் ஸ்கின்னை அது சேஃபாக மெயின்டைன் பண்ணும். அதுவே எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சி சதவீதம் இருந்தால் அது ஓரளவுக்கு பெட்டர்னு சொல்லலாம். இதுவே அறுபதுலேருந்து அறுபத்தொம்பது சதவீதம் இருந்தால் கொஞ்சம் வீக்கான சோப்பு தான். நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சோப்போட TFM நம்பர் அறுபது சதவீதத்துக்கும் கீழே இருக்கும் அப்படின்னா இவ்வளவு நாள் நீங்கள் அந்த சோப்பு உங்கள் ஸ்கின்னை டேமேஜ் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். உடனே போய் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சோப்போட TFM நம்பரை செக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.